પેરુમલ મંદિરની જમીન પર અતિક્રમણનો મુદ્દો ગરમાયો, એચ રાજાએ જમીન પરત મેળવવાની માંગ કરી. તમિલનાડુ ભારતીય જનતા પાર્ટીના વરિષ્ઠ નેતા એચ રાજાએ થેની જિલ્લાના પેરિયાકુલમ નજીક આવેલા ઐતિહાસિક પેરુમલ મંદિરની મુલાકાત લીધી હતી. આ નિરીક્ષણ દરમિયાન તેમણે આક્ષેપ કર્યો હતો કે મંદિરની માલિકીની વિશાળ જમીન પર ગેરકાયદેસર રીતે અતિક્રમણ કરવામાં આવ્યું છે. ભાજપ નેતાએ દાવો કર્યો હતો કે દેવસ્થાનની આ પવિત્ર ભૂમિ પર હાલમાં એક દરગાહ અને લઘુમતી સમુદાય દ્વારા સંચાલિત શૈક્ષણિક સંસ્થા કાર્યરત છે, જે મંદિરના અધિકારોનું ઉલ્લંઘન છે. એચ રાજાએ મહેસૂલ વિભાગના જૂના દસ્તાવેજોનો હવાલો આપતા જણાવ્યું હતું કે સદીઓ જૂની આ મંદિર પાસે અગાઉ સેંકડો એકર જમીન હતી, જેમાંથી મોટો હિસ્સો અત્યારે અન્ય હેતુ માટે વપરાઈ રહ્યો છે. તેમણે રાજ્યના હિન્દુ ધાર્મિક અને સખાવતી દેવસ્થાન વિભાગની ભૂમિકા સામે પણ સવાલો ઉઠાવ્યા હતા. તેમના મતે મંદિર અક્ષયતાનું રક્ષણ કરવાની જવાબદારી સરકારની છે, પરંતુ વહીવટીતંત્રની ઉદાસીનતાને કારણે ધાર્મિક મિલકતો પર કબજો જમાવવામાં આવ્યો છે. આ વિવાદાસ્પદ નિવેદન બાદ સ્થાનિક રાજકારણમાં ગરમાવો આવી ગયો છે. ભાજપ નેતાએ રાજ્ય સરકારને અલ્ટિમેટમ આપતા જણાવ્યું છે કે જો મંદિરની આ જમીન તાત્કાલિક અસરથી પરત મેળવવામાં નહીં આવે તો પક્ષ દ્વારા રાજ્યવ્યાપી આંદોલન છેડવામાં આવશે. બીજી તરફ લઘુમતી સંસ્થાઓ અને સત્તાધારી પક્ષના પ્રતિનિધિઓએ આ આક્ષેપોને પાયાવિહોણા ગણાવ્યા છે. આ મુદ્દો આગામી દિવસોમાં કાયદાકીય અને રાજકીય મોરચે વધુ વરવા વળાંક લે તેવી પૂરેપૂરી સંભાવના છે.
தாமரை குளம் மலை மீது வெங்கடாஜலபதி கோவில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை உள்ளூர் மக்கள் பராமரித்து வந்த கோவிலை ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் பலவந்தமாக கையகப்படுத்தி இன்னைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. கோவில் பூட்டி இருக்கு. இந்த கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுக்க பயன்படுகின்ற மோட்டார் ரூம் பூட்டி இருக்கு. இதெல்லாம் பூட்டி இந்த ஹிந்து அறம் அழிக்கின்ற துறை கோவில்ல பூஜை நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலைன்னா எதுக்கு நீங்க கோவிலுக்குள்ள வரீங்க? Get out. மிக கேவலமான ஹிந்து விரோத தீய சக்திகளிலும் இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கிறது. அதோட மட்டுமில்ல, இங்க இந்த இடம் எழுபத்தி மூணு ஏக்கர் சொன்னாங்க. வெங்கடாஜலபதி கரடு அப்படிங்கிற பேர்ல இருந்ததை ரெக்கார்டை திருத்தி வரும்ன கரடுன்னு. அதாவது இந்த ஹிந்து மத அழிப்பு, அதாவது இந்த உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்ல, சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிக்கணும்னு. இந்த டெங்கு மலேரியா கொசுவே இந்த சர்க்கார் தான். ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சேகர் பாபு அண்ட் கம்பெனி இவங்க இந்த கோவிலை பூட்டி மோட்டார் ரூம் எல்லாத்தையும் பூட்டி கையில் சாவியை வச்சுக்கிட்டு what is this nonsense? அறநிலைத்துறை அலுவலகத்துக்கு முன்னாடி போராட வேண்டியிருக்கும். முத இந்த இதை பூட்டை திறந்து விடுங்க. ரெண்டாவது, இதில் கோவில் இடத்துல பன்னெண்டு சென்ட்டில் ஒரு தர்கா இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கல்லூரி இருக்குது. அவங்களுக்கு அரசாங்கம் கொடுத்த இடம் தவிர கோவில் இடத்துல ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க. அந்த ரெண்டையும், தர்காவையும் இந்த கிறிஸ்தவ கல்லூரியையும் ஆக்கிரமிப்பை நீக்கி முழு இடமும் கோவிலுக்கு ஒப்படைக்கப்பட வேண்டும்.